வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா சால மீனும் ஒரு 5 எலிசூரையும் கிடச்சிருக்கு. எலிசூரையை நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கிற போகிறோம். சால மீனை வந்து மண் சட்டியில் வச்சு செம்மையான ஒரு ருசியான குழம்பு வைக்க போகிறோம், மீன் குழம்பு. இப்போ மீனை வெட்டி எடுத்துக்கிருவோங்க. உள்ள ஃபுல்லாக சுரண்டி தராங்க. பாருங்க, சாலை ஃபுல்லாக கொழுத்து இருக்கு நல்லா. இதாங்க எலிசுரை. வந்து நாங்கள் குழம்புக்கு வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ உப்புக்கல்லும் போட்டாச்சு. இந்த மீனை வந்து நாங்கள் லைட்டாக உப்பில் விரவி இப்போ கருவாடு காய வச்சுருவோம். அதனால இப்போ விரவி வச்சுக்கிருவோம். உப்பில் கொஞ்சம் உப்பு பிடிக்கும், கழுவி காய வச்சுருவோம். வச்சுருவோம். எங்கள் ஊரில் காற்று கிடக்கிறனால சவுண்டு நான் எவ்வளோ பேசினாலும் சவுண்டு கேட்காதுன்னு சொல்லுவீங்க. காற்று நல்லா காற்று கிடக்குது.
கூடிய சீக்கிரத்தில் மைக்கு வாங்கிடுவோம், வாங்கணும்.
நம்ம உப்புக்கல்லை போட்டு உரசும் போது அந்த மாங்கு எப்படி நீங்கி வருதுன்னு பாருங்கள். செவுளு மாங்குலாம் நல்லா உரசி எடுத்துறணுங்க. அப்போ தான் அந்த மீனோடைய வெடுக்கு தன்மை போகும்.
நம்ம ஃபஸ்ட்டு உப்பு கல் போட்டு உரசுனோம், அந்த மாங்கு போச்சு பாருங்க. மறுபடியும் நம்ம உப்புல இருந்து அலசி எடுத்துட்டோம். அலசி எடுத்து இப்போ நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஏழு ஊற்றுவேன். மீனுக்கு ஊற்று நல்லா அலச ஊற்றுங்க அப்படியே. எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம வெந்தயத்தை தாளிப்புக்கு வந்து சால மீன் குழம்புக்கு வந்து தாளிப்புக்கு வந்து மீன் குழம்புக்கு வெந்தயம் போடுங்க. செம்ம வாசமும் இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா மணத்துக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் தாளிப்புக்கு, அதையும் சேர்த்துக்கிருவோங்க. மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஒரு 7 பூண்டு எடுத்து நான் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிருவோம்.
இப்போ தக்காளி மிளகாவை சேர்த்துருவோம். இப்போ கத்திரிக்காய் மாங்காவை பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கோம், சின்ன சின்ன பீஸாக. இப்போ ரெண்டையும் சேர்த்து விட்ருவோங்க தாளிப்புலையே. இப்போ நல்லா ஒரு வாசம் வருதுங்க. நம்ம இப்போ திறந்து பார்ப்போம், குழம்பு கொதிச்சுட்டுன்னு நினைக்கேன். ஆமாங்க, குழம்பு கொதிச்சுட்டு. இப்போ நம்ம மீனை சேர்த்துட்டு தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிருவோங்க. இன்னைக்கு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு தாங்க சால மீன் குழம்பு வைக்கிறோம். இப்போ சால மீனை ஃபுல்லாக சேர்த்து விட்ருவோங்க குழம்புல. இப்போ தேங்காய் பாலை சேர்த்துருவோங்க. இப்போ நம்ம தட்டை போட்டு மூடிடுவோங்க. அவ்வளோதாங்க, சால குழம்பு ரெடி ஆகிரும். நம்ம இறக்கி வச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேங்க. இப்போ மீன் வெந்து வரட்டும். குழம்பும் நல்லா கொதிச்சு நல்லா ஒரு வாசம் வரும்போது நம்ம திக்காக வருங்க. வரும்போது நம்ம இறக்கிக்கிறோம். கீரை பொடியை போட்டு மீனை விரைவி விட்டுருவாங்க நல்லா.
இப்போ குழம்பு நல்லா கட்டியாவிருச்சுங்க. மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு நல்ல ஒரு வாசத்தோடு இறக்கி வச்சுட்டு இப்போ மீனை பொரிச்சு எடுத்துக்கிருவோம். அது அப்படியே.
போடா நீ.
சால மீன் குழம்பு, கத்திரிக்காய், மாங்காய் போட்டு வச்சிருக்கு. எலிச்சோறு வீட்டில் சூப்பராக இருக்குங்க.
யார் வச்சா?
நல்லா வெந்துட்டு மீன்லாம். நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சமைச்சு இதே மாதிரி குடும்பத்தோடு இருந்து சாப்பிடணும்.
எங்கள் அக்கா வச்ச சால மீன் குழம்பு, மாங்காய், கத்திரிக்காய் வச்சு எல்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. சூற மீன் பொரிச்சு வச்சிருக்கு. அது சரியான டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றேன். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழம்புக்கு மாங்காய் கத்திரிக்காய் போட்டு வச்ச குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த சால மீனுக்கு இந்த மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சரியான டேஸ்ட்டாக இருக்குது. மாங்காய் இங்கேயும் மாங்காய் சால மீன் சரியான டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சரியான டேஸ்ட்டாக இருக்குது சால மீன் குழம்பு. மாங்காய் கத்திரிக்காய் போட்டு குழம்புக்கும் சால குழம்புக்கும் இந்த சூறை பொரிச்ச எலிச்சூரை சரியான டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க.
இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் கேட்டீங்க, மதினி நீங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டை சொல்கிறீங்க. அதனால தான் நான் இன்னைக்கு சாப்பிடலை. எங்கள் வீட்டுக்காரவங்க எங்கள் தம்பி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவங்களே சொல்லியிருப்பாங்க இந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.